இயேசுநாதர் சிலையிலிருந்து வழிந்தோடிய இரத்தம். இயேசுநாதர் சிலையிலிருந்து வழிந்தோடிய இரத்தம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரை மாநகரம், மதுரையின் மையப்பகுதியில் ரயில்வே காலனி என்ற ஒரு பகுதி உள்ளது. அங்கு திரு இருதய ஆண்டவர் ஆலயம் உள்ளது. ரயில்வே காலனி ரயில்வே தொழிலாளர்கள் வசிக்கின்ற பகுதி. அந்த ரயில்வே தொழிலாளர்கள் அந்த குவார்டர்ஸில் குடியிருப்பில் திரு இருதய ஆண்டவர் ஆலயம் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அங்கு திடீரென்று ஒரு அற்புதம் நடைபெற்றது. அங்கு உள்ள திரு இருதய ஆண்டவர் சிலையிலிருந்து அவருடைய கண்களிலிருந்து இரத்தம் வழிந்தோடியது. இதை யதார்த்தமாக பார்த்த அங்க பாதிரியார் மக்களுக்கு உடனடியாக தகவல் தெரிவித்தார். பத்திரிகையாளர்களுக்கு தகவல் தெரிவித்தார். பொதுமக்கள் அங்கே கூடினர். பொதுமக்களின் பார்வைக்காக அந்த திரு இருதய ஆண்டவர் சிலை வைக்கப்பட்டது. பத்திரிகைகளிலெல்லாம் செய்திகள் பிரபலமாக வந்தன. அனைத்து ஊடகங்களும் செய்தி வெளியிட்டன. கிறிஸ்தவ மக்களும் இந்து மக்களும் பிற மத மக்களும் வந்து அந்த இயேசுநாதர் சிலையை தொட்டு வணங்கி வழிபட்டனர். பத்திரிகைகள் ஒன்றுக்கு இரண்டாக புரளியை கிளப்பின. இறுதியாக அந்த திரு இருதய ஆண்டவர் சிலையானது ஆய்வுக்கு உட்படுத்தப்பட ரோமுக்கு எடுத்து செல்லப்பட்டது. திரு இருதய ஆண்டவர் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாகும். ரயில்வே காலனிக்குள் உள்ளது. அமைதியான ஒரு ஏரியா. ஆக அங்கு அடிக்கடி ஜெபித்து வருகின்றனர். ஆகவே மதுரையில் வசிக்கின்றவர்கள் வாய்ப்பிருந்தால் ரயில்வே காலனி அந்த இயேசுவின் சிலையில் இரத்தம் வடிந்த அற்புதம் நடைபெற்ற அந்த ரயில்வே காலனி இருதய ஆண்டவர் ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வரவும், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளை பெற்றுக்கொள்ளவும்.